வேலூரில் கைபேசியில் வீடியோ கேம் விளையாடிக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து வடக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே வரும் ஜூலை 3ஆம் தேதி முதல் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக விமான நிலைய எதிர்ப்பு குழுவினர் தெரிவித்துள்ளனர். கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்கள் அதில் திருத்தங்கள் இருந்தால் அவற்றை வரும் 3ஆம் தேதி முதல் மேற்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இளநிலை படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு இணைய வழியே கடந்த ஜூன் 3ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை நடைபெற்றது. தமிழகத்தில் கலை அறிவியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு வகுப்புகள் ஜூலை 3ஆம் தேதி முதல் தொடங்கும் என்று கல்லூரி கல்வி இயக்குநர் கார்மேகம் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்களை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் இரா முத்தரசன் கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் பங்கு வர்த்தகர் வீட்டின் லாக்கரில் வைக்கப்பட்டிருந்த 2 கோடி ரூபாய் மதிப்பிலான நகை, பணம் திருடு போன சம்பவம் தொடர்பாக அவரது முன்னாள் கார் ஓட்டுநரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிராமிய இசை, வில்லுப்பாட்டு தொடர்பான பட்டய படிப்புக்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 15ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு இசை பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இணையத்தில் ஜூன் 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க அறிவிப்பு செய்யப்பட்டிருந்த நிலையில் இப்போது கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆன்லைனில் பங்கு வர்த்தக முதலீடு என கூறி வேலூர் இளைஞரிடம் 2.45 லட்சத்தை மோசடி செய்த நபர்கள் குறித்து வேலூர் மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெட்ரோல் டீசல் விலையை சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கேற்ப நிர்ணயித்துக் கொள்ள எண்ணெய் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துள்ளது. அதேபோல சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலையை எண்ணெய் நிறுவனங்களே நிர்ணயித்துக் கொள்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப இந்த விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது.
இந்நிலையில் எண்ணெய் நிறுவனங்கள் இன்று வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை 31 ரூபாய் குறைந்து 1809 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து நான்காவது மாதமாக வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டுள்ளது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. 14 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலை 818 ரூபாய் 50 காசுகளாகவே நீடிக்கிறது. ஊட்டியில் 5 மாத பெண் குழந்தை அழுது கொண்டே இருந்ததால் ஆத்திரமடைந்த அந்த குழந்தையின் தந்தை அந்த குழந்தையை அடித்துக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தையின் மூளைக்கு செல்லும் இரத்த குழாயில் அடிபட்டு இரத்தம் உறைந்து குழந்தை இறந்தது தெரியவந்துள்ளது. ராமேஸ்வரம் தனுஷ்கோடியைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். கச்சத்தீவு மற்றும் நெடுந்தீவு அருகே மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்கள் 25 பேரை கைது செய்துள்ளனர். மேலும் 4 விசை படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 25 மீனவர்களும் காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தொடர்ந்து அவர்களிடம் அங்கு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மீனவர்கள் 25 பேர் சிறைப்பிடிக்கப்பட்ட தகவல் அறிந்த சக மீனவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனடியாக அவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசும்போது உலக வங்கியில் 3000 கோடி ரூபாய் கடன் வாங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், 3000 கோடி ரூபாய் கடனுதவி பெற அமெரிக்கா செல்ல உள்ளதாகவும் மருத்துவத்துறை திட்டங்களை செயல்படுத்த உலக வங்கியில் 3000 கோடி கடனுதவி கேட்க உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசியல் மாற்றத்திற்கு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் கருத்திற்கு annamalai இவ்வாறு பதில் கூறியுள்ளார். கள்ளச்சாராய மரணங்கள் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் நடந்து வருகின்றன. கள்ளச்சாராய மரணங்களுக்கு அரசு மதுபானங்கள் தீர்வல்ல. மாநில அரசு மட்டுமின்றி மத்திய அரசும் மதுவிலக்கு கொள்கை குறித்து பரிசீலிக்க வேண்டும். தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தினால்தான் கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும். முழு மதுவிலக்கு கொள்கையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக உள்ளது என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மேலும் பெரியார் பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்பட உள்ளதாகவும், இது பெண்கள் மூலம் நடத்தப்படும் என்றும் விரைவில் இடம் அறிவிக்கப்படும் என்றும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
மாநில அரசின் பங்களிப்போடு இன்னும் பல நீதிமன்றங்கள் திறக்கப்படும் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். பெருகி வரும் வழக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இன்னும் பல நீதிமன்றங்கள் திறக்கப்படும் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆவின் பால் விற்பனை 25% அதிகரித்துள்ளது என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். முதுகலை மற்றும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் இந்த மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.